ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட tenth standard English quarterly exam preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கட்டாயம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சமயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட் தான் சொல்ல போகிறோம். கொஸ்டின் நம்பர் ஒன் டூ த்ரீல பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய ஸ்னானிம்ஸும் ஃபோர் டூ சிக்ஸில் கேட்கக்கூடிய ஆன்டினிம்ஸ் பற்றி தான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸ்னானிம்ஸ் ஆன்டினிம்ஸ் தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு செக்காக இருக்குது. ஸோ என்னதான் நம்ம நல்லா பேராகிராஃப் படிச்சிருந்தாலும் மற்ற கொஸ்டின் ஆன்சர் படிச்சிருந்தாலும் இதில் ஒன் மார்க் வந்து பெரிய ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இஷ்யூவாகவே இருக்குது பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷில். ஸோ அதுக்கு அந்த கான்செப்டாகவே நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு நாம இந்த சினானிம்ஸ் ஆன்டினிம்ஸ் பற்றி தான் பேச போகிறோம். சினானிம்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா புக் பேக்கில் கிளாஸரி மீனிங் கொடுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளே சொல்கிறோம்னா வெட், ஷார்பன், பிளைன்டிவ்லி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பிளைன்டிவ்லி, சேட்லி. நெக்ஸ்ட் இந்த மாதிரி கம்பேரிசன் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லெசன் வைஸாக புக் பேக்கில் கொடுக்குற கிளாஸே தரவா படிங்க. ஸோ அந்த சினானிம்ஸ் தரவா படிக்கும் போது அதுக்கான மீனிங் எக்ஸாக்டான மீனிங் தெரிஞ்சு படிச்சா ஈஸியாக இருக்கும். நான் திருப்பி சொல்கிறேன். ஒரு என்ன பார்த்தீங்கன்னா ஒன் டூ இப்போ question number one to four நமக்கு வந்து ஒன் டு த்ரீல ஒரு சினானிம்ஸ் கேட்டகரியில் கம்பேரிசன் பண்ணும்போது சினானிம்ஸ் ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். ஆன்டனிம்ஸ் வந்து மிகப்பெரிய செக் இருக்குது. அதுக்கு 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 எப்படி சார் என்ன சார் பண்ணுறேன்னா அதுக்கு நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிஸை கம்பேரிசன் பண்ணும்போது இதில் வந்து கம்பேர் பண்ணி சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் சொல்லிட்டு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த கேட்டகரியில் கொடுத்துருக்க கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் பிளைன்டிவ்லி அப்படின்னா சேட்லி சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பிலி சொல்கிறோம். அதே மாதிரி வெட் அப்படின்னா இதில் வந்து ஷார்ப்னு சொல்கிற சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளண்ட்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் அதே மாதிரி கம்பேரிசன் பண்ணும்போது இண்டிஜினஸ்லி டொமஸ்டிக்லி சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அஃப்ளியன்ட் அப்படின்றது வெல்த்தி சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ் வந்து பார்த்தா புவர். இது மாதிரி நிறைய அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைலேட்டட் வைடன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேரோ, இந்த கம்பேரிசன் பண்ணக்கூடிய நிறைய சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் வந்து பர்டிகுலராக அந்த ஒரு பார்ட் மட்டும் நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் இருக்கிற சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் மட்டும் எக்ஸாக்டாக படிச்சீங்கன்னா கட்டாயம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா six six out of six எடுக்கலாம். லாஸ்ட் இயர் பப்ளிக்குமே நமக்கு வந்து புக் பேக்கில் நிறைய கொஸ்டின் கேட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆன்டிசிபேட் அப்படின்ட்டு எக்ஸ்பர்ட் நமக்கு தெரியும். ஆனால் அவங்க கேட்டிருந்த ஆப்ஷனை ஃபோர்ஸிங் கேட்டிருந்தாங்க. ஸோ அது மாதிரி ஒரு பர்டிகுலர் ஒரு வேர்டுக்கு வந்து மூணு சினானிம்ஸ் கொடுத்து மூணு மீனிங்ஸ் கூட மூணுமே படிக்கணும். இன்னும் எக்ஸாக்டாக சொன்னால் இண்டிஜினியஸ்னா டொமஸ்டிக்கலி, இன்னேட்லி, நேச்சுரலி கொடுத்து. ஸோ இது எல்லாமே படிச்சாதான் எக்ஸாக்டாக நம்ம நம்ம எடுக்க முடியும்னு சொல்ல வரேன். ஸோ இந்த ஃபோர் லெசன் தான் நம்ம கோட்டை இருக்கும். இந்த ஃபோர் லெசன் புக் பேக்கில் இருக்க கிளாஸரி படிக்கும் போது அதில் எக்ஸாக்டான மீனிங் தெரிஞ்சு ஈஸியாக இருக்கும். இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் அளவலோ அப்படின்றது லவுட் நாய்ஸ். அப்போ லவுட் நாய்ஸோட ஆன்டினிம்ஸ் நம்ம கேட்டுருவோம். நாம என்ன பண்ணணும், சினானிம்ஸ் பண்ணணும். அப்போ அளவலோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா லவுட் நாய்ஸ்னு சொல்லும் போது அதோட ஆன்டினிம்ஸ் வந்து சைலன்ஸ் சொல்கிறோம். ஸோ இது மாதிரி கம்பேரிசன் பண்ணக்கூடிய எல்லா கேட்டகரியுமே நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ்ல கம்பேரிசன் பண்ணி சினானிம்ஸ் ஆன்டினிம்ஸ் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த கேட்டகரியில் இருக்கிற சினானிம்ஸ் ஆன்டினிம்ஸ் படிச்சீங்கன்னா போதும், ஷூராக நல்ல மாதிரி இருக்கலாம். கொஸ்டின் நம்பர் ஒன் டூ த்ரீன்றது எக்ஸாக்டாக சினானிம்ஸ் சொல்கிறோம். Question number four to six வந்து எக்ஸாக்டாக ஆன்டினிம்ஸ் சொல்கிறோம். ஸோ இதுக்கு நம்ம கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் கட்டாயம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். My dear students, நான் திருப்பி சொல்கிறேன், சினானிம்ஸ்க்கு புக் பேக்கில் இருக்கிற கிளாசரி மீனிங்கை மட்டும் படிங்க, கட்டாயம் ஆன்சர் பண்ணிடலாம். அந்த கிளாசரி மீனிங்கை கம்பேரிசன் பண்ணி ஆன்டினிம்ஸ் ரீகால் பண்ணுங்க, அதை ஆன்சர் பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம சொல்கிற ஷார்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிஸில் டென்த் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ்க்கு என்ன சொல்ல எல்லாமே சொல்லியிருக்கோம். எல்லா கேட்டகரியும் வீடியோ போட்டிருக்கோம். நம்மளுடைய சேனல் உங்களுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணுச்சு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. So on behalf of our YouTube channel, I would like to say great wishes to each and every student to score high marks in the quarterly examination. Tenth standard தமிழுக்கு வந்து நம்ம போட்ட வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதுவே இங்கிலீஷ்க்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். இங்கிலீஷ்க்கு அப்புறம் வரக்கூடிய மேத்ஸ், சயின்ஸ், எஸ்எஸ் எல்லா சப்ஜெக்ட்டும் நம்ம சேனல் உங்களுக்காக நிறைய கொஸ்டின் அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு நான் ஒவ்வொரு வீடியோ சொல்ற காரணம், உங்களால் முடியாது, யாரால முடியாது, கண்டிப்பாக உங்களால் முடியும், you can do that அப்படின்ற கான்செப்டை அதுக்கான மோட்டோவை வச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த டூ டேஸ் உங்களுக்கு நிறைய வீடியோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறேன். All the best student. Okay, thank you, bye.